சுமார் தொண்ணூத்தி எட்டு வருஷம் கடந்து வந்த இந்த ஜெய்பீம் முழக்கத்தை பரவலாக்கியதுல பல அம்பேத்கரிஸ்டுகளுக்கு பெரிய பங்கு உண்டு. ஜெய்பீம் சொல்லும் பொழுது எதிர்நிலையில இருக்கிற சாதிய கும்பல்களோடு மட்டும் இல்லாம சில தலித் சகோதரர்கள் கிட்டையும் மல்லு கட்டி இங்க ஜெய்பீம் சொல்ல வேண்டிய அவல நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கும். என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஜெய்பீம்னு சொன்னாவே இன்னொரு அல்லோலியா இவங்க, ஜெய்பீம் கோஷ்டி, ஜெய்பீம் தமிழ் சொல்லா என்றெல்லாம் பல கல்லடிகள் பட்டாலும் விடாமல் தொடர்ந்து ஜெய்பீம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு சனாதனவாதிகளாக இருக்கிற பிஜேபி ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழங்கும் பொழுது அதற்கு எதிர் சித்தாந்தமான முழக்கமாக பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளால் சேர்ந்து ஜெய்பீம் முழக்கத்தை சொன்னாங்க. அந்த அளவுக்கு அம்பேத்கரின் சித்தாந்த முழக்கமாக ஜெய்பீம் முழக்கம் வலிமை அடைந்திருக்கு. உரிமைக்காக போராடுகிற ஏழை எளிய மக்களை ஒன்றுபடுத்தும் சொல் ஜெய்பீம் முழக்கம் என்பதே யதார்த்தமான உண்மை. ஆகவே இந்த முழக்கம் ஒரு விடுதலைக்கான முழக்கம், உரிமைகளை வென்றெடுக்கும் முழக்கம், வெற்றியின் முழக்கம், சனாதன தர்மத்தை வீழ்த்த, ஜாதி வெறி ஆதிக்கத்தை வீழ்த்த, சமத்துவத்தை உருவாக்க தொடர்ந்து சொல்லுவோம் ஜெய்பீம்.